வெளியால் மீன் வெளியால் உறையுது.
அது வளமே நடக்கிற பிரச்சனையா?
நூலரால ஒரு பிரச்சனை இருக்கு. கழுவி வெட்டி போட்டு எல்லாம் அங்கே பிளந்து இங்கே கொண்டு அந்த கொத்து
வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்துறையில் பருத்துறை முனையிலான்னு நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னாலே வந்து தெரியும், திருக்க மீன் வந்து கருவாட்டுக்காக வந்து வெட்டி கொண்டிருக்கணும். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வந்து பார்த்தோம்னா வந்து இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்துறையில் நிற்கிறோம். திருக்க மீன் வந்து வெட்டி வந்து கருவாடு போடுறதுக்காக வந்து திருக்க மீன் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய குத்தியில் வந்து அண்ணா வந்து வச்சு திருக்க மீன் வந்து வெட்ட போகிறார்.
பறக்கும்.
ஓகே,
சைட்டான சைட்டான் நீங்கண்டா பறக்கும், முன்ன பறக்காது. சைட்டான
மண்டையில கத்தி விழுந்தாரு. கத்திக்கு முன்னால போய் கத்தி கை தவறிச்சு அவளுக்கு ஆளே போயிட்டு.
கொஞ்சம் மட்டத்தை நிற்கும், கொஞ்சம் மட்டத்தை நிற்கணும். வேண்டாம் கத்தி நுனி கத்தி நீங்கள் குனிய போய்.
இது வந்து திருக்க கருவாடுக்காண்டி வந்து திருக்க மீன் வெட்டி கொண்டிருக்கீங்களா? அப்படியா?
ஆமாம்,
கூடுதலாக வந்து எந்த சீசனில் உங்களுக்கு திருக்க மீன் படுறது கூட?
இந்த சீசன் தான் கூடப்படும்.
இப்போ
மணி 365 நாளும் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
8ஆம் மாதம்ண்டா அது கூட படும்.
7ஆம் மாதம் 8ஆம் மாதம் கூடுதலாக வரும்.
நார்மலாக சராசரியாக ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தொழிலாளிக்கு எத்தனை கிலோ கிட்ட படும்?
இல்லை, 50 கிலோவும் படும், 1000 கிலோவும்
இது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்களோ?
இல்லை.
இஞ்சாங்கூட.
இந்தியா கொழும்பு.
இந்த வாழை என்ன செய்வீங்க? இது வந்து உடம்பு வந்து கருவாடு போட்டுருவீங்க வெட்டி சின்ன நாய்.
ஓ, நிறைய கருவாட்டு போடுவோம்.
ஓ,
குடலும் கருவாடு.
குடலையும் கருவாடு போடுறது.
ஓ, கனவாய் கருவாடு வாங்கிட.
ஓகே ஓகே. கழுவி ஒன்றும் இல்லை என்ன?
இல்லை, வால் தலையெல்லாம் அரைஞ்சிடும்.
ஆ
அதில் இருக்கிற வால் லொட்டி பக்கம் ஓட்டுருக்கான் தலை எல்லாம் அரைஞ்சிடும்.
ஓ,
என்ன அது சரி வராங்க.
வேறு வேலை
மேட்ச் அடிக்கிறார்கள் எடுக்கலாம். ஆனால் எங்களுக்கு இது இல்லை, உப்பு எல்லாம் பில்லை தானே. இப்போ உப்பு முதல் 500 ரூபா 600 ரூபா இருந்த உப்பு இப்போ 2000 2500 ரூபா.
ஓ,
முதல்ல 50 கிலோ வந்தது 500 600 ரூபாய்க்கு, இப்போ 40 கிலோ. அப்போ கட்டாது கத்தி எல்லாம் முதல்ல 500 ரூபா 600 ரூபா, இப்போ 1800 ரூபா. இப்போ அதில் கட்டா எங்களுக்கு.
இந்த திருக்கவாலில் தான் இந்த சவுக்கு செய்கிறது அப்படியா?
சவுக்கண்டில் அடிக்கிறது வாழ்க்கிறவங்கெல்லாம் நான் அது சவுக்கு இதான் சாட்டேண்டு.
ஆ, சாட்டை செய்கிறேன்.
சாட்டு சாட்டு ஓ திருக்க சாட்டு.
திருக்கவால் சாட்டைன்னு சொல்கிறாங்க. எத்தனை நாளைக்கு காய வைப்பீங்களா இது வந்து வெட்டி போட்டு?
இது இப்போ ரெண்டே வெட்டுறமில்லோ, வெட்டினால் கழுவி வெட்டி போட்டு எல்லாம் அங்கே பிளந்து இங்கே கொண்டு வந்து கொத்தி அங்கே துண்டடித்து திருப்பி கொண்டு வந்து தண்ணியில் போட்டு கழுவி உங்கள் மக்குக்கு உப்பு அடிச்சிடுவோம்.
ஓ ஆ அந்த தொட்டிக்கா உப்பு போடுவீங்க அப்படியா?
உப்பு போட்டு வச்ச வேண்டாம்.
ஓ
சேர்ந்து இண்டே வெட்டுறது நாளைக்கு விட்டு நாலண்டே தான் கழுவுவோம். திருப்பி அள்ளி கொண்டு வந்து இப்படி தண்ணிக்கு போடுவோம்.
ஆ ஓகே.
தண்ணிக்கு போட்டு ஒரு அரை மத்தியாலம் விட்டு ஊற விட்டு திருப்பி கழுவி தான் கொண்டு அதில் காய விட்டுருக்கோம் கம்பளியில்.
ம்,
அப்படி காய விடும்.
நார்மலாக எவ்வளோ போகுது கிலோ இப்போ
என்ன
கருவாடு?
கருவாடு 1100 1200 கிழமை
இது மீன் வந்து நார்மலாக வந்து சமைக்கிறதுக்கு எடுக்கிற இல்லையா ஆக்கள்?
இருக்கு.
ஆ,
எனக்கு சாப்பிட்றா தானே, மற்ற மீன் இல்லை இல்லை கருவாடு
திருக்க சம்பல் போடுறதாக்கும் என்ன, அப்படித்தானே?
ஆனால் திருக்க எல்லாம் கூடுதலாக விரும்பி சாப்பிட்றது.
கறிக்கு காய்ச்சுவோம். கறி காய்ச்சிருவேன், வறுக்கிறவன் வறுக்கிறவன்.
ஓ கறி காய்ச்சறது கூடுதலாக அது டேஸ்ட்டாக இருக்குது.
மீன் எவ்வளோ போகுது இப்போ கிலோ?
மீன் 320 முழுசா எடுக்க 320 அப்படி முழுசா நத்து தருவாங்க. கிலோ 320.
ஆ, ஒரு கிலோ 320 ரூபா.
ம்
இங்கே வந்து அதிகளவான திருக்கப்பட்டிருக்கு அப்படியே.
அந்த வந்தோம். இப்போ ரெண்டு எல்லாமே பட்டு கொண்டே இருக்கு.
ஓகே ஓகே. இதில் வந்து பருத்துறை, இது என்ன இடம்னு சொல்கிறீங்க? நீங்கள் இந்த இடத்துக்கு அட்ரஸ், சரியான அட்ரஸ்?
பருத்துற முனை முனை
பருத்துறை முனை. இதில் வந்து வேறு எங்கெங்கே திருக்க எல்லாம் வெட்டுவீங்க நீங்கள்?
இங்கேருந்து உங்களை வெட்டுப்படுது.
ஆ, இந்த நேருக்கு அப்படியே வெட்டு திருக்க கூடுதலாக வெட்டுவீங்க அப்படியா?
டவரே கிட்ட விட்டுக்கணும்.
இல்லை 3 பேர் வெட்டுவோம். இதுலேருந்து வெட்டுறா அந்த மரம் இருக்கு.
ஓ, இதில் ஒரு மரம் ஒன்று.
அது கிட்ட
மரத்துக்கு ஒரு ஆக்கள் மற்ற அங்கே அந்த எங்க லைட் ஹவுஸுக்கு அங்கால
டவரே கிடந்த வெளிச்ச வீட்டு கிட்ட.
ஓ ஆ ஓகே.
அங்கால
இன்றைக்கு எத்தனை கிலோ மீன் பட்டுருக்கீங்க?
இன்றைக்கு என்ன ஒரு 900 கிலோ.
900 கிலோ மீன் போட்டிருக்கு. எல்லா தொழிலாளருக்குமா இல்லை ஒரு தொழிலாளருக்கு?
ஆ 6 போட்டு 7 போட்டு 7 போட்டு.
ஒரு ஆளுக்கு 6 போட்டு 7 போட்டுருக்கு.
இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது கூடுதலாக?
என்ன தொழிலுக்கோ?
ஓ, உங்களோட தொழிலில் எதிர்கொள்கிற பிரச்சனை
ஆ,
எங்கட கருவாட்டு தொழிலுக்கா இல்லை கடத்தொழிலுக்கோ?
கடல் தொழிலும் தான், உங்களோட கருவாட்டு தொழிலும் தான்.
கடத்தொழிலண்டா இந்தியன் ட்ரோலர்.
அது வழக்கமாக நடக்கிற பிரச்சனை.
ட்ரோலரால் ஒரு பிரச்சனை இருக்குது.
அந்த பிரச்சனை தீரவே இல்லை நான்.
மற்ற திருக்குவலை விடுறதால திருக்குவலையால் மீன் வெளியில் விடுற இது சின்ன மீன் எல்லாம் பிடிச்சி போடுவாங்க சுருக்கி.
ஆ,
அதான் பிரச்சனை.
இப்போ உங்களுக்கு கருவாட்
இது நாங்கள் அப்படி இல்லை தானே, நாங்கள் கொண்டு விலையை கொண்டு கடலில் போட்டால் ஜிபிஎஸ்சில் விட்டுட்டு வந்த வேணா நாளை தான் போய் கிளப்புவோம், நாளை தான் கடலால் எடுப்போம் விலை.
ஆ அது சரி. ம்.
அப்போ எங்களுக்கு தெரியாத இரவில் ரோலர் வந்து அடித்து விலையை கொண்டு வருவான்.
ஆ, விலையும் இழுத்து கொண்டு போயிடுவாங்க அண்ணா.
ரோலர் மடி இழுக்கிறதானே இழுத்து கொண்டு போனால் இப்போ நிலைமையில ஒரு போட்டுன்ற விலை 7 லட்சம் 8 லட்சம்
ம். அது சரி.
7-8 லட்சம் வேணும் ஒரு போட்டுக்கு விலையை எடுக்க.
ம். இப்போ உங்களோட கருவாட்டு தொழிலில் வந்து பிரச்சனை இருந்தா என்ன?
கருவாட்டு தொழில் இப்படி தான். வெளி மீன் அந்த மீன் இறங்கிச்சேன்னா எங்கட கருவாடு விலைப்படாது.
ஆ, வெளி மாவட்டத்துலேருந்து மீன் கொண்டு வருவாங்க அப்படியா?
வெளி மாவட்டம் வண்டி இல்லை, இறக்குமதி.
ஆ, அப்படியா? ஓகே.
இறக்குமதி மீன் இறங்கிச்சேன்னா விற்க இயலாது, மழையண்டா ஒன்றும் செய்ய இயலாது.
ஆ ஆ, மழை காலத்தில் ஒன்றுமே செய்யல, கருவாடு போடவே இல்லை என்ன?
இப்போ 3 வெயில் காயணும் நார்மலாக.
ம்.
3 நாள் வெயில், நல்ல வெயில்னா 3 நாள் வெயில் காயணும் போட வெயில்.
இல்லை அம்மா
மற்ற வெயிலண்டா மழை வெயிலண்டா அது வேலையே இல்லை.
அது சரி.
இந்த இலியான இரண்டு குளுத்துடும் எல்லாம்.
ம்.
அப்போ எங்களுக்கு அது கஷ்டம். அந்த நேரம் செய்கிற இல்லை தொழில்
ஆ, ரைட், ஓகே.
போக மாட்டாங்க, போகாம போயிடும்.
ஆ, தொழிலே போகிற இல்லை.
எடுக்க மாட்டேன் தானே, இப்போ போக மாட்டான்.
ஓ.
இது வியாபாரி எடுப்பான். வியாபாரி 400 ரூபா 500 ரூபாய்க்கு எடுப்பான்.
ஆ, ஓகே ஓகே.
அவன் இப்படி தான் ஒரு இருக்க ரெண்டு இருக்க எடுப்பான்.
ம்.
இப்படி தொகையாக எடுக்க மாட்டான்.
தொகையாக எடுக்க மாட்டாங்க. ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சரி, நன்றி.
அது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் இருக்கிற திருக்கையில் வந்து ரெண்டாக பிளந்து அதில் வந்து அண்ணா வந்து சின்ன சின்ன கீழமாக வெட்டுவார். வெட்டி வந்து பிறகு வந்து இதில் வந்து துண்டாக்கப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயா வந்து துண்டாக்கி கொண்டிருக்கார். அண்ணா வெட்டி தர திருக்குன்னு மீனை வந்து நீங்கள் துண்டா சின்ன சின்ன கீழமாக வெட்டி எடுப்பீங்க அப்படி. இது வந்து ஐயா துண்டாக்கி அங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து உப்பு போடணும். இது வந்து கழுவி வந்து உப்பு போடுறீங்க அப்படி தானே?
ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போடுறது பாருங்க. திருக்க மீன் வெட்டினதை
இது வந்து அப்படியே உப்பு போட்டு கொண்டு நாங்கள் எவரது கிட்ட நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ திருப்பியும் சொல்கிறேன், பருத்துறையில் முனையை கிட்ட நிற்கிறோம். இப்போ வந்து திருக்க வாழும் திருக்க தலையும் வந்து ஒன்றுக்குமே பயன்படுத்துகிற இல்லையா முதல் வந்து அது வந்து பண்ணுறீங்கன்னா தசை மட்டும்தான் வந்து கருவாட்டுக்காக வந்து இதில் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும்.
மஞ்சள் வாய்ப்பு இப்போ ஓட்டினேன்.
அது வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த திருக்க வெட்டி திருக்க மீனை வந்து கருவாடு போடுறது எப்படி வந்து ஒரு காணொலி வந்து போட்டிருக்கேன். ஒரு வித்தியாசமான காணொலியாக இருந்திருக்கும். எனக்கு வந்து இது வந்து முதல் முதல் பார்க்குறேன். இந்த திருக்க வெட்டுறது வந்து முதல் முதல் பார்க்குறேன். முதல் வந்து நான் காணொலியில் பார்த்துருக்கேன். நேராக பார்க்குறேன்னா வந்து இதுதான் வந்து முதல் தரம் பார்க்குறேன். ஒரு நல்லா இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இப்படியான வீடியோவில் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா எங்கள் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் வந்து அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.